Hello Mr.Cringe, இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறதுல சந்தோஷமா இருக்கு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னம் ஒரு லைவ் ஒன்று டாக்டர் போட்டிருந்தார். அது சம்பந்தமா ஒரு சர்ச்சை ஒன்று வெளியாயிடுச்சு. அப்ப நண்பர் மதுபிளக் சம்பந்தமாக டாக்டர் குறிப்பிட்ட ஒரு விஷயம் வந்து அவருக்கு தேவையில்லாத ஒரு பேரை சேர்க்கிற விதமாக அமைந்தது. எத்தனையோ பேர் அவருக்கு சப்போர்ட்டா இருந்தாலும் வந்து ஒரு சில ஆட்கள் வந்து இதான் வன்மம் கக்கிறதுக்கு சரியான நேரம், எல்லாரும் சேர்ந்து கக்குங்கிறன்ற மாதிரி மதுபிளக் கள்ளன், அவர் கெட்டவர், எல்லாரும் காசுக்காக செய்கிற ஆக்கள்லான்ற மாதிரி போட்டது. அது எனக்கு பொறுக்கலாம இருந்து. ஏன்னு சொன்னால் நார்மலாக ஒரு எங்களுக்கு நார்மலாக ஒரு ஆளை தெரியும் என்றாலே அவரை பற்றி யாரும் கதை கேட்க நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம். ஆனால் இவர் எத்தனையோ வருஷமா தெரியும், என்னோட சிறந்த நண்பர். அப்படி இருக்கேக்க இவரை பற்றி தேவையில்லாம டாக்டருக்கும் இவருக்கும் என்னதான் நெருக்கமான உறவு இருந்தாலும் ஒரு சில இந்த காசண்டு வரைக்கும் ஒரு சில ஆட்கள் இடைக்கே இருந்து செஞ்ச ஒரு விஷயத்தால ஒரு புரிந்துணர்வு வேறுபட்டதாக மாறி இருந்தது. அப்ப அதை வச்சுக்கொண்டு இடைக்கே இருந்தார் வன்மம் கக்கலான்னு இது ரெண்டு பேருக்கும் உள்ள பிரச்சனை முடியட்டும் என்று விடாம இதான் சந்தர்ப்பம் என்று பார்த்து அவன் கெட்டவன் கள்ளன் என்று சொன்ன ஆட்களுக்கு வந்து என்னுடைய நண்பன் என்ற முறையில நான் அவனுக்கு சப்போர்ட்டா ஒன்று ரெண்டு விஷயங்கள் அவர் எப்படிப்பட்டவர் என்று சம்பந்தமா கதைச்சு போட்டிருந்தேன். அதுக்கு மக்கள் ஆதரவு தந்திருந்தாங்க. அவர் சம்பந்தமா எத்தனையோ பேர் சிறந்த முறையில், அதாவது என்னோட காணொலியில 100க்கு 80% ஆட்கள் மதுவுக்கு சார்பா போட்டிருந்தாங்க. உண்மையாவே சந்தோஷமா இருந்து. அதுல எந்த ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புறேன், எவ்வளவு பெரிய சீரியஸான விஷயம் போகுதுடா டேய், எவ்வளோ பெரிய சீரியஸான விஷயம் போகுது. ஒருத்தன் வந்து கேட்கிறான், அண்ணே உங்களுக்கு காதல் தோழி போல கையில கண்ட வாட்டுக்கு கிறுக்கி வச்சிருக்கிறீங்களா போன்னு சொல்லி. டேய், உன்னோட அந்த அவதானிப்பு தன்மையை நான் பாராட்டுறேன். அதுக்காக இப்படியெல்லாம் அந்த பிரச்சனையை விட்டு நீ வேற ஒரு கமெண்ட் போட்ட பாத்தியா, செத்துட்டா டேய், வேற லெவல். இது என்னன்னு சொன்னா பேனு ஒன்று ஒரு பில் ஒன்று சைன் பண்ணிட்டு பேனை வச்சிருந்தான். பேனை கொஞ்சம் மை ஹக்கிட்டு அது என்ன அறியாமலே பேனை மை ஹக்கினபடியா இப்படி வந்துட்டு. ஸோ அதை கணக்கில் இருக்காங்க, யாரும் கமெண்ட் போடுவீங்க. ஸோ உண்மையாகவே மாதுளனுக்கும் டாக்டர் அர்ஜுனாக்கும் உரிய பிரச்சனை எவ்வாறு முற்றுப்புள்ளி பெற்றது? அண்மையில் ஒரு வீடியோ ஒன்று ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தார் டாக்டர் மதுபிளக், நீங்கள் ஹெல்பிங் வீடியோ தாராளமாக செய்யலாம், ஆனால் என்னுடைய பேரை பயன்படுத்தி செய்யறதுக்கு நான் தடை விதிக்கிறேன் என்று போட்டிருந்தார். அப்போ சரி ஓகேன்னு நண்பரோட கதைச்சிருந்தான். அவன் அது சம்பந்தமா வீடியோ போடுறேன் என்ற மாதிரி கதைச்சிருந்தான். அதுக்கு பிறகு நான் நண்பனோட வந்து ஃபோன் பண்ணி கேட்க கேட்க அவன் கையாண்ட விதம் எனக்கு பிடிச்சிருந்தது. எல்லாருமே புரிய சுச்சுவேஷன் உணர்ச்சி வசப்பட்டு கோவப்பட்டு இல்லை இல்லை நான் தவறானவன் இல்லை, நான் ஒழுங்கா தான் செஞ்சிருக்கிறேன், டாக்டர் என்னென்னு இப்படி புல கூறலாம்ன்ற மாதிரி காய்ச்சிருப்பாங்க. ஆனா நண்பன் டாக்டர் குரூப்ல காய்ச்சி கொண்டிருக்கிறான். அந்த நேரத்தில் டாக்டரை தொடர்பு கொண்டிருக்கிறான். தொடர்பு கொண்டு கேட்டிருந்தேன், டாக்டர் இதான் பிரச்சனை, எனக்கு காசந்தாக்களுக்கு நான் புலவரையில, உங்களுக்கு என்ன மாதிரி தகவல் வந்தோ தெரியாது, என்னால் ஏழுமான அளவுக்கு ஒரு ரூபாய்க்கும் நான் புலைவிடாம செஞ்சிருக்கிறேன் டாக்டர் என்ற மாதிரி டாக்டரோட கருத்து கருத்துக்களை பரிமாறிக்கொண்டிருக்கணும். அதுல டாக்டர் குறிப்பிட்ட விஷயம், ஓகே, நீங்க ஒரு கட்சி ஒன்று வரைக்க இப்படியான பண பரிமாற்றங்கள் வரைக்க இதை பத்தி இது அட்வான்டேஜா வேற ஆட்கள் எடுத்துக்கொள்ளலாம். நீங்க ஹெல்பிங் வீடியோ செய்கிறண்டா செய்யுங்க. ஆனா வந்து இப்ப எந்த பேரை பாவிச்சு எங்களுடைய கட்சி சுயேட்சை குழு சம்பந்தமாவோ செய்ய வேணாமான்னு இருந்தாங்க. ஸோ மாதுளம் வந்து ரெண்டு பேரும் கதைச்சு பேசி ஓகே, இனிமே டாக்டர் சம்பந்தமான காணொலிகள், அதாவது இந்த ஹெல்பிங் வீடியோவில் டாக்டர் சம்பந்தமான காணொலிகள் போட மாட்டேன்ற மாதிரி முடிவுக்கு வந்திருந்தாங்க. ஓகே, இந்த மதுவிலக்கு சம்பந்தமான இந்த பிரச்சனை வந்து இப்ப முடிவுக்கு வந்துட்டு இதுலயே முறாக்கள் படிச்சவன் போய் சொல்ல மாட்டான், வெள்ளையா இருக்கிறவன் போய் சொல்ல மாட்டான்ட்டு கமெண்ட் எல்லாம் போட்டிருந்தாங்க. அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. படித்தவனோ வெள்ளையா இருக்கிறவனோ கருப்பா இருக்கிறவனோ உயர் பதவியில இருக்கிறவனோ யாரா இருந்தாலும் ஒருவனை ஏமாற்ற நினைத்தா கட்டாயம் ஏமாத்தியே தீர்வான். அது ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் மதுவிலக்கு சம்பந்தமாக நான் குறிப்பிட்ட விஷயம், நீங்க நினைச்ச மாதிரி அவர் யூடியூப்பால பெரியால வந்தவரோ இல்லாட்டி யூடியூப்பை வச்சு உழைச்சவரோ இல்லை, அவர் எல்லாம் உழைச்சி முடிச்சிட்டு தனக்குரிய என்டர்டெயின்மெண்ட் தனக்குரிய ஃபன்னுக்காக தான் ஏதாச்சும் ஒன்று மக்களுக்கு செய்யணும்ன்றதுக்காக யூடியூப்புக்கு வந்தவர். அந்த இடத்துல நான் இதை குறிப்பிட விரும்புகிறேன். இதுக்கு அங்கால எத்தனையோ பேர் ஆதரவா போட்டிருந்தீங்க. உண்மையாவே மனதுக்கு மிகவும் சந்தோஷமா அளிக்கிற விதமா இருந்துச்சு. இதுக்கு அங்கால வந்து அவர்கிட்ட குறிப்பிட்ட தொகை காசு இருக்கு. அதாவது வந்து எங்களை மக்கள் அவருக்கு அனுப்பின காசுல ஒரு 4.5 லட்சமோ 5 லட்சம் ரூபாய் காசு இருக்கு. அதுக்குரிய பணிகள் பெரிய ஒரு வேலை திட்டம் அவரை நம்பி கொடுத்திருக்கிறாங்க. அதுக்குரிய பணியை வந்து நான் சிறந்த முறையில செஞ்சுட்டு இனி இந்த ஹெல்பிங் வீடியோக்கள் போட மாட்டேன்னு சொல்லியிருந்தார். ஏற்கனவே நான் நண்பனுக்கு குறிப்பிட்டாதான், டேய் நீ என்னதான் நல்லா செஞ்சான இந்த ஹெல்பிங் வீடியோன்னு வரைக்கும் கட்டாயம் என்ற பேர் செமையா அடிவாங்கண்டான்னு சொல்லியிருந்தேன். அதுக்கேற்ற மாதிரியே இப்போ ஒரு சம்பவம் ஒன்று நடந்தது. ஓகே, இருந்தாலும் அவர் அதை சிறந்த முறையில கையாண்டிருக்கிறார். இதுக்காக அவருடைய ஹெல்பிங் வீடியோவில் வந்து அதாவது ஒன்று ரெண்டு காணொலிகள் தான் இனி வரும். அதான் இப்ப இருக்கிற பணத்தை வச்சு வந்து என்னென்ன செய்யலுமோ இந்த வெள்ள நிவாரணத்துக்குரிய வேலையில செய்யுது. அது மட்டும் இல்லாம புலம்பெயர் உறவுகள் அனுப்பின காசு இருக்குல்ல மதுபிளக், நாங்க உங்களை நம்பி தந்தாங்க, நீங்க எங்களுக்கு சரியா கணக்கு காட்டுறீங்க, நீங்க எதுக்குமே பயப்பட தேவையில்லை, நீங்க சரியான வேலை செய்யுங்க, நாங்க உங்களை நம்புறோம்னு சொல்லி எத்தனையோ பேர் இருந்தா ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. ஓகே, சிறந்த முறையில இருக்கட்டும். இந்த வீடியோவில் ஒரே ஒரு விஷயத்தை நான் சொல்ல விரும்புறேன். மக்களுக்கு சேவை செய்கிறதுக்கு பணத்தை தாண்டி நல்ல மனம் வேண்டும். எப்பவுமே அதுதான் முக்கியமான ஒன்று. ஒருவன் நல்லா இருக்கிறானா இல்லாட்டி கெட்டு போறானா என்றது வந்து அவன் நடத்தையில தான் இருக்குது. மக்கள்ன்ற காசு இப்ப நார்மலா வந்து நாங்க ஒரு பிசினஸ் செய்யக்க அதுல வைக்கிற லாபங்கள் கமிஷன்கள் எல்லாம் வேற கட்டம். ஆனா கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு அந்த ஒரு தொகை என்று மக்கள் உதவும் போது அந்த தொகையில வந்து ஒரு ரூபா காசும் இருக்கிறது கூடாது. இதைத்தான் நான் சொல்லுவேன். அதுக்கங்கால வந்து எத்தனையோ பேர் எத்தனையோ விதமா கதைத்தாலும் சில நல்ல விஷயங்கள் செய்ய கல்லடிகள் விழத்தான் செய்யும். அதையெல்லாம் தாண்டி முன்னுக்கு வரணும். இந்த நேரத்துல வந்து மதுவிலக் அவர் இறுதியாக குறிப்பிட்ட வீடியோவில், ஓகே, நான் இனி தனித்து இயங்க போறேன், இனி இந்த கட்சியோட சேர்ந்த கட்சி சம்பந்தமான வீடியோக்கள் வராது. அதாவது குறிப்பா அதிகளவா இதுவரைக்கும் அவருடைய காணொலிகளை டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் என்றதை மென்ஷன் பண்ணி தான் எல்லா காணொலியும் குறிப்பிட்ட காலத்துல வந்திருக்கும். ஆனா இனி இப்ப அடுத்து வர ஹெல்பிங் வீடியோவிலயோ இதுலயோ அர்ச்சுனாவோட புகைப்படமோ அதெல்லாம் பெருசா மென்ஷன் பண்றதுக்கான சந்தர்ப்பம் இருக்கான்னு சொல்லி நாங்க நம்புறோம். இது மட்டும் இல்லாம ஒரு சில ஆட்கள் கமெண்ட் போட்டிருந்தாங்க, ஓகே டாக்டர் இப்படித்தாங்க பேர், கோபம் வந்தா என்ன செய்யறேன்னு தெரியாது, யாரோ தூண்டி விட்டுட்டாங்களேன்டாங்க. சரி, ஆயிரம் நடந்தது, நடந்து முடிஞ்சதுக்கு என்றுமே செய்ய இயலாது. ஆனா என்றும் எப்போதும் நான் சொல்ற ஒன்றுதான், இந்த வீடியோ பார்க்குறார்கள் எல்லாருக்குமே ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்கொள்றேன். எனக்கு தெரிந்து மதுவிலக்கால் இதுவரை எந்த ஒரு தவறும் நடந்ததில்லை, இனி நடக்க போவதும் இல்லை. அதை மனசுல வச்சுக்கொண்டு செயற்படுங்க. நல்லது செய்யறதுக்கு வந்து உண்மையான மனிதனா இருந்தா தேவை. கோடிக்கணக்கில் காசா இருக்கணும், பெரிய ஒரு ஸ்டேட்டஸ்ல இருக்கணும்ன்ற இல்லை. நல்ல மனம் இருந்தாலே ஒழுங்கா அதை செயற்படுத்தலாம். ஹெல்பிங் வீடியோன்ற பேர்ல வந்து காசு அடிக்கிறார்களும் தவறான முறையில் அதை பயன்படுத்துகிறார்களும் இருக்கிறாங்கல்ல, அதால வந்து நல்ல முறையில செய்கிறார்களும் பாதிக்கப்படுறாங்க. எனிவேஸ், என்ன வந்தாலும் இருந்துட்டு போகலாம். ஓகே, இப்ப தற்சமயம் இந்த பிரச்சனை ஒரு முற்றுக்கு வந்திருக்கு. ரெண்டு பேரும் கதைச்சு பேசி, ஓகே, நீ ஹெல்பிங் வீடியோன்னு வரைக்க வந்து மதுபிளாக் அர்ஜுனாவுடைய பேரையோ அர்ஜுனாவுடைய கட்சியினுடைய பேரையோ அவர் குறிப்பிட மாட்டேன்னு சொல்லியிருக்கிறார். ஓகே, என்னுடைய காணொலியை பார்த்து சப்போர்ட் பண்ற ஆட்களுக்கும், மதுவிலக்கு சம்பந்தமான காணொலிக்கு ஆதரவு தெரிவித்து அவரை நம்பின அனைத்து உள்ளங்களுக்கும் மிகப்பெரிய நன்றிகள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.